Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை தச்சை மண்டலம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் 48 அணிகள் கலந்து கொண்ட மாபெரும் கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற அணிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லையில் தச்சை மண்டலம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு 48 அணிகள் கலந்து கொண்ட மாபெரும் கிரிக்கெட் போட்டியை நடத்தியது. இந்த இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தோடு வெற்றி கோப்பையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கரபாண்டியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பரணி இசக்கி, பாளை வடக்கு வட்டார தலைவர் டியூக் துரைராஜ், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் விஸ்வா அப்துல் ரஹ்மான், மாநகர மாவட்ட வர்த்தகர் காங்கிரஸ் தலைவர் ஆபிரகாம் வெஸ்லி, துணைத் தலைவர் ஜான் ஆரோக்கிய பாபு, துறையூர் பிளேந்தர் ராஜ், காங்கிரஸ் மாநகர மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவர் சுரேஷ், தச்சை கிருஷ்ணன், தச்சை INTUC Radhakrishnan, Ramayanpatti Manikandan Narayanan மற்றும் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருநெல்வேலி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஊடக மற்றும் செய்தித்துறை துணை ஒருங்கிணைப்பாளரும் தச்சை மண்டல தலைவருமான கெங்கராஜ் வெகு விமரிசையாக செய்திருந்தார்.